சர்வதர்மஸ்தாபகஸ்துவம் சர்வதர்மஸ்வரூபகः ஆச்சாரியாணாம் மகாச்சாரியோ ராமகிருஷ்ணாய தே நம. சபையில் அமைந்திருக்கும் ஸ்ரீமத் சுவாமி சர்வரூபானந்த மகாராஜ் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். அதேபோல ஞாயிறு பாடசாலை பொறுப்பாளர் மதிப்புக்குரிய ஸ்ரீமத் சுவாமி ராஜேஸ்வரானந்த மகாராஜ் அவர்களுக்கு எனது வணக்கம். ராமகிருஷ்ண சாரதா மிஷன் தலைவியான மாதாஜி அவர்களுக்கு எனது வணக்கம். அதேபோல வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் பெற்றோருக்கும் அன்பர்களுக்கும் எனது வணக்கம். மாணவர்களுக்கு எனது ஆசீர்வாதம். இன்றைய தினம் ஸ்ரீராமகிருஷ்ணருடைய நூற்றி தொண்ணூற்றோராவது பிறந்த தினத்தை கொண்டாடுகின்றோம். இந்த விழாவினுடைய முக்கிய கருத்து, அடிப்படை கருத்து மத நல்லிணக்கம். எல்லோருக்கும் தெரிந்ததே. மத நல்லிணக்கத்தை பற்றி நாங்கள் பல இடங்களில் பேசிக் கொண்டிருக்கிறோம். இலங்கையில், இந்தியாவில் மாத்திரமல்ல, மேல் நாடுகளில் கூட பல முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. பல்வேறு மதத்தைச் சேர்ந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் இணங்கி இருப்பதுதான் மத நல்லிணக்கம் என்று சொல்கிறோம். ஆனால் இதை பேசிக்கொண்டிருந்தால் மாத்திரம் போதாது, கடைபிடிக்கவும் வேண்டும். அதற்கு வழிவகுத்தவர் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர். அவருடைய வாழ்க்கையை படித்தவர்களுக்கு அது தெரியும். ஆனால் அவரை போல எல்லோரும் எல்லா மதங்களையும் கடைபிடித்து பார்க்க முடியாது. அவர் காட்டிய வழியில் நாங்கள் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனாலும் அது எப்படி கடைபிடிப்பது, நடைமுறை சிக்கல்கள் வரலாம். இவை எல்லாவற்றுக்கும் வழிகாட்டும் வகையில் சுவாமி விவேகானந்தர் இந்த மத நல்லிணக்கத்துக்கு இன்னொரு கோணத்தில் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறார். அதற்குத்தான் அவர் கொடுத்த பேர் யூனிட்டி அண்ட் வெரைட்டி என்று சொன்னார். பன்மையில் ஒருமை. அந்த யூனிட்டி அண்ட் வெரைட்டி தான் எங்களுக்கு பலம். பன்மையில் ஒருமை காண்பது எங்களுக்கு பலத்தை கொடுக்கும். இதை அவர் தன்னுடைய பல்வேறு சொற்பொழிவுகளில் எடுத்து காட்டியிருக்கிறார். இப்போது பலரும் அதை எடுத்து காட்டத் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த பன்மையில் ஒருமை என்றால் என்ன? அதுக்கு நான் சில உதாரணங்களை சொல்லுவேன். உதாரணமாக எங்கள் முன்னால் இந்த மாலை இருக்கிறது. இந்த மாலையில் பல்வேறு நிறங்களை கொண்ட பூக்கள் இருக்கின்றன. இப்ப அந்த வகையில் இங்கே பன்மை இருக்கிறது, பல்வேறு நிறங்கள். ஆனால் எல்லாம் சேர்ந்து ஒரு மாலை. அந்த வகையில் அதுக்கு ஒரு ஒருமை இருக்கிறது.
ஒற்றுமை இருக்கிறது. அந்த பல்வேறு நிறங்கள் சேர்ந்துதான் அந்த மாலைக்கு அழகு ஏற்படுகிறது. அப்படி இல்லாமல் ஏதாவது ஒரே ஒரு நிறம் மாத்திரம் இருந்திருந்தால் இந்த அழகு இருக்க மாட்டாது. இப்ப வெள்ளை நிறத்தினுடைய அழகு சிவப்பு நிறத்தால் அதிகரிக்கிறது. அதே போல்தான் சிவப்பு நிறத்தினுடைய அழகு வெள்ளை நிறத்தால் அதிகரிக்கிறது. ரெண்டும் தனித்தனியாக இருந்தால் அந்த அழகு வராது. அதற்காக சிவப்பு நிறம்தான் சிறந்தது அல்லது வெள்ளை நிறம்தான் சிறந்தது என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடியாது. அப்படி சொல்வது தகுந்ததும் அல்ல. இந்த பன்மையில் ஒருமை என்பது இந்த தத்துவத்தில் அடங்கி இருக்கிறது. பல்வேறுபட்ட குணங்களை கொண்ட மனிதர்கள் வேறுபட்டாலும் தாங்கள் மனிதர்கள் என்ற அந்த மனித நேயத்தால் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். இதற்கு இன்னும் பல உதாரணங்கள் இருக்கின்றன. பூமாலை மாத்திரமல்ல, எங்களுடைய ஆகார அனுஷ்டானங்கள் கூட, சாப்பிடும் விதம் இது கூட வேறுபடுகின்றன. இடத்துக்கு இடம் வேறுபடுகிறது. யாரும் சொல்ல முடியாது தாங்கள் சாப்பிடுற சாப்பாடு தான் சிறந்ததுன்னு சொல்லி. அது அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு அது சிறந்ததாக இருக்காது. மற்றவர்களுக்கு வேறு விதமான சாப்பாடு தேவை. இது மாதிரி பல உதாரணங்கள் நாங்கள் சொல்லலாம் இந்த பன்மையில் ஒருமை என்பதற்கு. இந்த பன்மையில் ஒருமை என்பதை பார்க்கும் பொழுது நாங்கள் ஏற்றத்தாழ்வுகளை பற்றி பார்க்கவே கூடாது. இங்கு ஏற்றத்தாழ்வு என்பது இல்லை. எல்லோரும் ஒரே குறிக்கோளை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். மதத்தினுடைய நோக்கம் அதுதான். சுவாமி விவேகானந்தர் சிறப்பாக சொல்லிவிட்டார். ஒரு தெளிவான கருத்து. மதத்தினுடைய நோக்கம் எங்கள் உள்ளே அடங்கியிருக்கிற ஆன்மீகத்தை வெளியில் கொண்டு வருவது, தெய்வ தன்மையை வெளியில் கொண்டு வருவதுதான் மதத்தினுடைய நோக்கம். மனிதனுள்ளே கீழ்த்தரமான மிருக சுபாவம் அடங்கி இருக்கிறது, மனித சுபாவம் அடங்கியிருக்கிறது. அதே போல தெய்வீக தெய்வ சுபாவம் அது கூட அடங்கி இருக்கிறது. அந்த கீழ்த்தரமான மிருக சுபாவத்தை கட்டுப்படுத்தி அடக்கி மனித சுபாவத்துக்கு வந்து மேலும் முன்னேறி தெய்வ தன்மையை காட்ட வேண்டியதுதான் மதத்தினுடைய நோக்கம்.
அதுக்குத்தான் மதங்கள் உருவாக்கப்பட்டன. மதங்களை கடைப்பிடிப்பதன் மூலம், அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, தங்களுக்கு விருப்பமான எந்த ஒரு மதத்தை இருந்தாலும் சரி, கடைப்பிடித்து அதன் மூலம் தங்களுக்குள்ளே அடங்கியிருக்கிற அந்த தெய்வாம்சத்தை, தெய்வ சுபாவத்தை வெளியில் கொண்டு வருவதுதான் நமது நோக்கம். அந்த நோக்கம் ஒன்றாக இருக்கிற பொழுது இங்கே வேறுபாட்டுக்கு இடமில்லை. நாங்கள் பயணிக்கும் பாதை வேறு, ஆனால் சேர வேண்டிய இடம் ஒன்று. இந்த பாதை வேறுபாட்டுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. பாதை வேறுபாட்டுக்காக நாங்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்க தேவையில்லை. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட பாதை. சுவாமி விவேகானந்தர் சொன்னார், ஒவ்வொருவனுக்கும் தனிப்பட்ட ஒரு மதம் இருக்க வேண்டும் என்று சொல்லி. ஒரே மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் கூட ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட முறையில் அவனுடைய அணுகுமுறை வேறு. இந்த அணுகுமுறை வேறுபடுவதால் அவனால் பயணிக்க முடிகிறது. எல்லோரும் ஒரே பாதையில் பயணிக்க முடியாது. எல்லோரும் ஒரே வழக்க வழக்கங்களை கொண்டிருக்க முடியாது. இந்த வேறுபாட்டை உணர்ந்துதான் பன்மையில் ஒருமை என்ற திட்டத்தை சுவாமி விவேகானந்தர் எடுத்து கூறினார். இதை நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் மத நல்லிணக்கம் என்பது இலகுவாக புரிந்து கொள்ளும். மத நல்லிணக்கமும் பன்மையில் ஒருமை என்ற என்ற கருத்தும் ஒரே விஷயம்தான். நாங்கள் வெவ்வேறு கோணத்தில் பார்க்கிறோம். இதை தெரிந்து கொண்டால் நாங்கள் இந்த நாட்டில் மிகவும் மகிழ்ச்சியாக, ஒற்றுமையாக, ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் போல சகோதரர்களாகவும் சகோதரர்களாகவும் வாழ முடியும். அப்படி வாழ்வதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசிரியை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.